அடடே, வாங்க ஐயா சண்முகம் ஐயா, வாங்க வாங்க, வந்து உட்காருங்க.
ஆ வரையா மூர்த்தி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கையா, வாங்க முதல்ல உட்காருங்க. மல்லிகா, இங்க பாரு யாரு வந்திருக்காங்கன்னு.
அந்த வரேங்க.
நீங்க உட்காருங்க, அந்த வருவாங்க.
ஆ வரட்டும் வரட்டும்.
நீயும் உட்காருமா.
ம் ம். சே, என்ன வீடு இது? நின்னா தலையடிக்கும், நீட்டி படுத்தா கால் அடிக்குங்கிற மாதிரில இருக்கு. இந்த வீட்டை வந்து சொல்ல சொல்ல கேட்காம என்னமோ அம்மாவும் ஆத்தாலும் சம்மந்தம் பண்ண நிற்காங்க. ஊர்ல வேற வீடா இல்லை, இல்லை பொண்ணா இல்லை. என்னத்த பண்ண? இல்லை நம்ம வீட்டுக்கு இருக்க பையில சொல்லணும். கட்டுனா இவ்வளோதான் கட்டுவானா? ச்சே.
அடடே முல்ல, ஏன் கண்ண பற்று போல இருக்குமா? அம்புட்டு அழகா இருக்க. இப்பயே கல்யாணக்குள்ள வந்துருச்சு.
சீமையில இல்லாத அழகி. ஏன் மல்லிகா?
சொல்லுங்க அத்தை.
எல்லாமே நிறைவாதான் இருக்கு. கழுத்துல கையில காலெல்லாம் நகை ஒன்றும் பெருசா இல்லையே. புல்லு மாதிரி ஒரு செயினை போட்டிருக்கா. இது நல்லாவா இருக்கு? ஏமா முல்ல, நாலு நகை அள்ளி போடுறது.
எத்த இல்லத்த, இனிமேதான் நகையெல்லாம் செய்யணும். இருக்கிறத போட்டு விட்டேன்.
சரி சரி, இதுவாது தங்கமா இல்லை கவரிங்க?
அல்ல இல்லத்த, இது தங்கம் தான், முல்லையோடதுதான்.
ம் என்னமோ சொல்ற. இங்க பாரு, வந்திருக்குது பெரிய இடம். நீங்க பாட்டுக்கு 2 பவுனு 3 பவுனுன்னு சபையில் உட்காந்து பேசி மானத்தை வாங்கி போடாதீங்க. வந்த மாப்பிள்ளை பின்னங்கள் பரடையில் அடிக்க ஓடி போயிடுவான். பார்த்து பக்குவமா பேசுங்க.
மல்லிகா சீக்கிரம் வா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க.
அந்த வரேங்க. இத்தாம்மா, நீயே கொஞ்சம் முல்லையை கூட்டிட்டு வந்துடுறியா? நான் போய் அவங்கள வாங்கன்னு கூப்பிடுறேன்.
ஆ ஆ கூட்டிட்டு வரேன் கூட்டிட்டு வரேன்.
எத்த நீங்க வரீங்களா?
அப்புறம் நான் வராமையா? இங்கே உட்காந்து என்ன பண்ண போறேன்? அங்கே தான் எனக்கு வேலையே இருக்கு. வா.
சரி முல்லை, நீ இங்கே இரு. பொண்ணை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்றப்ப வந்து நின்னா போதும்.
ஆ சரிக்கா.
அண்ணி நீங்களும் கூட இருந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
ஆ ஆ
இவங்க எங்க அத்தை, பொண்ணுக்கு அம்மா.
வணக்கம்மா. ஆ வணக்கம். அன்னைக்கு ஊருக்கு போயிருந்தேன், அதான் வர முடியல. அதான் எல்லாருக்கும் வீட்டில் பொண்ணை பிடிச்சிருக்கு. ஒரு எட்டு நானும் பார்த்துட்டு நிச்சயத்துக்கு தேதியை குடிச்சிடலான்னு கிளம்பி வந்தேன். சந்தோஷங்க சந்தோஷம். உள்ள செத்த வேலை இருக்கு, நீங்களும் பேசிட்டு இருங்க, இந்த வந்துடுறேன். நீங்கள் வாங்கம்மா.
வாங்கய்யா வாங்க. வணக்கம்.
வணக்கம்மா. மூர்த்தி இது?
அண்ணே, இது ஏன் சம்சாரம் மல்லிகா.
ஓ சரி சரி, அதான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு யோசிச்சேன்.
ஆ அம்மா வாங்க.
ம்
அண்ணே, இவங்க தான் எங்க அம்மா. இந்த வீட்டுக்கு பெரியவங்க இவங்க தான்.
ஏம்மா வணக்கம்மா. ஏன் நிற்கிறீங்க? உட்காருங்க. ம் ம் நீங்களும் உட்காருங்க. எனக்கு ஒரே புழுக்கமாக இருக்கு. வீட்டில் ஏசி இருந்தால் கொஞ்சம் போடுங்களேன். ஏசியா ஏசி? இங்கே ஃபேனே லொட லொடன்னு தான் சுத்தம். நீ என்னம்மா புரியாத பிள்ளையா இருக்க, ஏசி கேட்டுக்கிட்டு. ம் கார்த்திகா, கிராமம் தானம்மா, நல்லா காத்தோட்டமாக தானே இருக்கு. மரம் செடி கொடின்னு எல்லாம் இருக்கு பத்தியா? நல்லா காற்று சிலு சிலுன்னு வீசுது. இப்போ எதுக்கு ஏசி? எப்பா என்னால இந்த புழுக்கத்தில் இருக்க முடியாதுப்பா. கொஞ்ச நேரம் அமைதியா ரெடி, கிளம்பிடுவோம். என்னமோ பண்ணுங்க. ம்
ஏமா உனக்கு வேணா டேபிள் ஃபேன் எடுத்துட்டு வந்து வைக்கட்டுமா?
இல்லை இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
அவளுக்கு பழக்கம் இல்லை, அதான் இனிமே பழகிக்குவா. அதெல்லாம் ஒரு விஷயமும் இல்லை. ம். என் வீட்டு மருமகளை வர சொன்னீங்கன்னா ஒரு எட்டு பார்த்துருவேன். வந்ததுலேருந்து பொண்ணை கண்ணிலேயே காட்ட மாட்டேங்கிறீங்களே.
ஐயோ, அப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல, இந்த வர சொல்றேன். அண்ணி, முல்லை அழைச்சிட்டு வாங்க.
முல்லை, அங்கே வந்து எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுமா, பெரியவங்கெல்லாம் வந்திருக்காங்கல்ல. சரி நீ வா போவோம்.
முல்லை வந்துட்டியா? ஐயா, இதே என் தங்கச்சி முல்லை.
பொண்ணு நல்ல லட்சணமா இருக்கா. அதனால தான் என் பையன் கட்டினா முல்லையை தான் கட்டுவேன்னு சொல்லிட்டான் போல.
இங்க முல்லைய பார்த்து பிடிக்கலன்னு சொல்ல யாரும் இல்லை.
ம் ம்.
அவ மனசும் அவள மாதிரியே ரொம்ப தங்கமான மனசு.
ஏம்மா என்ன படிச்சிருக்க? MBA கடைசி வருஷம் போயிட்டு இருக்க அங்கிள். ரொம்ப சந்தோஷம். நல்லபடியாக படிச்சு முடிக்கணும் சரியா? கல்யாணத்துக்கு அப்புறம் படிக்க வேணாம்னு சொல்லிட்டு வாங்கலாம்னு பயப்படாத. நீ உன் இஷ்டம் போல என்ன வேணா படிக்கலாம். Thanks uncle. ம். நீயும் எனக்கு மகமாயிதாம்மா. என் பொண்ணையே நான் 2 டிகிரி படிக்க வச்சு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். நீயும் என் பொண்ணு தான். நீ என்ன ஆசைப்படுறியோ அப்படியே என் வீட்டில் வந்து இருக்கலாம். ம். இன்னும் இந்த குடும்பத்தோட பவுசு தெரியாமல் பேசிகிட்டு இருக்கானுங்க. ம்.
முல்லை, நீ உள்ள போமா, நாங்க மிச்சத்தெல்லாம் பேசிக்கிறோம்.
சரிக்கா. பொண்ணு எங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. முக்கியமாக என் பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பொண்ணுக்கும் மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குல்ல?
நாங்க என்ன சொல்றோமோ அதுதான் என் தங்கச்சிக்கு. எங்க விருப்பம் தான் சொல்லிட்டா, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவளுக்கும் இந்த கல்யாணத்துல முழு சம்மதம் தான்.
ரொம்ப நல்லதுமா. இந்த மாசத்துலயே ஒரு நல்ல முகூர்த்தமா பார்த்து நிச்சயத்தை பண்ணிடலான்னு பார்க்குறோம். அடி, எதுக்கு சுற்றி வளைச்சு பேசிக்கிட்டு? பாருங்கய்யா மூர்த்தி, இந்த மாசத்துல வர 26ஆம் தேதி நல்ல முகூர்த்த நாளா இருக்கு. அன்னைக்கே ஊரை கூட்டி நிச்சயம் தடபுடலாம் பண்ணிவிடுவோம்.
ரொம்ப சந்தோஷம்.
இம்புட்டு சீக்கிரம்?
அதை எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நல்ல சகுனமா இருக்கு. மணி கூட அடிக்குதே.
ம், ஆமாம் ஆமாம்.
இந்த நேரத்தில் யாரு? ஹலோ, அப்படியா? சரி சரி, இன்னும் அரை மணி நேரத்தில் வந்துடுறேன். மூர்த்தி தப்பா எடுத்துக்க வேணாம். ஒரு முக்கியமான அவசர வேலை, ஒரு அரை மணி நேரத்தில் போயாகணும்.
ஆ, அதனால என்ன, நீங்கள் போயிட்டு வாங்க.
நான் தான் கிளம்புறேன். என் பொண்ணும் சம்சாரமும் இங்கே தான் இருப்பாங்க. எல்லாம் என்னென்ன எப்படி எப்படி பண்ணலான்னு எல்லாம் பேசி கூடி முடிவெடுங்க. எப்படினாலும் நம்ம சிறப்பாக செஞ்சு விட்ருவோம்.
ஆ சரிண்ணே, நீங்கள் வாங்க.
ஏம்மா நான் வரட்டுமா? ம் வாங்க வாங்க. சரி, அப்போ இந்த மாதம் வர கடைசி முகூர்த்தத்துலேயே நம்ம நிச்சயத்தை வச்சிருவோம்.
ஆமா ஆமா, அதான் சரியா இருக்கும்.
அடியே, என்ன வந்ததுக்கு சும்மாவே இருக்க? அவ அவ நிச்சயம் கல்யாணம் தேதி குறிச்சிட்டு இருக்கா. இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. குறுக்க புந்து ஏதாவது பண்ணி விடு. எல்லாரும் காஃபி குடிச்சிட்டே பேசலாமே. கொடுங்கம்மா. எங்க அவரை காணோம்? அது ஒன்றும் இல்லை, அர்ஜென்ட்டாக ஒரு கால் வந்துருச்சு. அதான் வெளியில ஒரு வேலையா போயிருக்காரு. வந்து ஒரு காஃபி தண்ணி கூட குடிக்கலையே. நம்ம வீடு தானே, இனிமே அடிக்கடி வரப்போக தானே இருக்க போகிறோம். பொறுமையாக சாப்பிட்டுக்கலாம். ஆ சரி, நீங்கள் முதல்ல எடுத்துக்கோங்க.
அம்மா இங்க கொடு, நான் தரேன்.
ம் கொடுமா.
அம்மா இந்த எடுத்துக்கோ.
காஃபியா? எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம். கார்த்திகா எடுத்துக்கடி. எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம்மா. சரி சரி, அவ காஃபியெல்லாம் சரியாக குடிக்க மாட்டா. என்கிட்ட கொடுமா, நான் எடுத்துக்கிறேன்.
ஆ, இப்போ உங்களுக்கு காஃபி நீங்க?
வேணாம் வேணாம்.
இல்லை மல்லிகா, இருக்கட்டும், பிறகு குடிச்சுக்கிறேன்.
ஆ.
ஏம்மா, நிச்சயத்துக்கு தேதியெல்லாம் குறிச்சிட்டீங்க, மேற்படி பேச வேண்டியதெல்லாம் பேசிடலாமா? ஆ சொல்லுங்கம்மா. நிச்சயம்னு சொல்லிட்டீங்க, என்ன ஏது எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டீங்கன்னா அதுவும் நல்லா இருக்கும்.
ஏம்மா, எதுக்கு இப்ப இதெல்லாம்? பிறகு பேசிக்கலாம், பேசாம இருங்க.
அடே, எதா இருந்தாலும் முன்னாடியே பேசிடணும்டா. அப்புறம் அங்கே நொட்டை இங்கே நொல்லன்னா நல்லா இருக்காது. நம்ம பொண்ணு வீட்டுக்காரங்க எதா இருந்தாலும் முன்னாடியே கேட்டு தெரிஞ்சுக்கணும். உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ கொஞ்சம் வாயை மூடிட்டு நில்லு. இது என்ன கேள்வி? எங்கப்பா எனக்கெல்லாம் நிச்சயம் பண்ணப்ப நல்ல ஊர்லயே பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலாக பிடிச்சதான் நிச்சயம் பண்ணாரு. ஏம்மா கார்த்திகா, நீ சொல்றதெல்லாம் நம்மள மாதிரி பெரிய குடும்பத்துக்கு சரி. நம்மளாம் பான் வித் சில்வர் ஸ்பூனு. நம்மளாம் நினைச்சா 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போகலாம், சாப்பிடலாம், ஃபங்க்ஷனும் நடத்தலாம். ஆனா இங்க அப்படி ஒன்றும் இல்லையே. இவங்களே அன்றாடங்காச்சி அன்னன்னைக்கு வர கூலியை வச்சு தான் பொழப்பு ஓட்டணும், வயிற்ற கழுவணும். இவங்க எப்படிம்மா அதெல்லாம் செய்ய முடியும்? என்னம்மா நீங்க பேசுறீங்க? நாளை பின்ன எங்க ஸ்டேட்டஸ்க்கு 4 சொந்தக்காரங்க வரதான் செய்வாங்க நிச்சயம்னா. சரி, ஒரு 5 ஸ்டார் இல்லைனாலும் ஒரு 3 ஸ்டார் ஹோட்டல்லையாவது பண்ணனா தானே நல்லா இருக்கும். அடி கார்த்திகா, கொஞ்சம் பேசாம ரெடி. அம்மா, நம்ம தானே நம்ம நிலைமையை சொல்லணும், அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது பார்த்துக்க. அதுக்கு தான் முன்னமே சொன்னேன், நம்ம தகுதிக்கு ஏற்ற இடத்துல சம்பந்தம் பண்ணலான்னு. நீயும் அப்போ தான் கேட்கல. ம், சூடு பிடிக்குது, சூடு பிடிக்குது. ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன், நிச்சயத்துக்கு என் புகுந்த வீட்டிலேருந்து எல்லாரும் வருவாங்க. நீங்கள் பாட்டுக்கு அங்கே எங்கன்னு வச்சிடாதீங்க. 5 ஸ்டார் ஹோட்டல்லையோ 3 ஸ்டார் ஹோட்டல்லையோ வச்சாதான் எங்களுக்கு நல்லா இருக்கும். சொல்லிட்டேன். ஏக்கா, என்னக்கா இதெல்லாம்? இதெல்லாம் எனக்கு ஒன்றும் சரிப்பட்டு வரும்னு தோணலை.
உள்ள நீ எதை பத்தியும் கவலைப்படாதடி. நீ கல்யாண பொண்ணு, சிரிச்சு சந்தோஷமா இருக்கணும்.
ஏக்கா, அதெல்லாம் முடியாது, நீ போய் சொல்லுக்கா. நம்மளால எங்கே முடியுமோ அங்கே தான் பண்ண முடியும். இவங்க இஷ்டத்துக்கு அங்கே வை இங்கே வைனா நம்மளால வைக்க முடியுமா?
சரி சரி, நீ அமைதியா இரு, நான் பேசிக்கிறேன்.
மல்லிகா, நீ போய் அங்கே என்ன பேசுவ?
இல்ல, நீ நம்ம நிலைமையை எடுத்து சொல்லணும் தான்.
ஆமாம், பொல்லாத நிலைமை. நம்ம நிலைமை தெரிஞ்சால் நம்ம நிலைமைக்கு ஏற்ற மாதிரி சம்மந்தம் பேசியிருக்கணும். இப்படி பெரிய கோடீஸ்வர வீட்டில் சம்மந்தம் பண்ணோன்னா அவங்களால கேட்க தான் செய்வாங்க. நம்ம அனுசரித்து பண்ணி தான் ஆகணும். இல்லைனா இந்த சம்மந்தம்லாம் வேணாம்னு சொல்லிட்டு நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு சம்மந்தம் பாருங்க. இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டா அப்படித்தான். ஏக்கா, இதெல்லாம் நமக்கு தேவையா சொல்லு. போ, நீயே சொல்லிடு, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, எங்களால் முடியாதுன்னு.
சரி சரி, நான் பேசிக்கிறேன், நீ அமைதியா இரு. கல்யாண பொண்ணு கண்டதையும் மனசுல போட்டு குழப்பிக்காதடி, கொஞ்சம் அமைதியா இரு. நான் அக்கா பாத்துக்கிறேன், நீ எதையும் போட்டு குழப்பிக்காத. சிரிச்சு சந்தோஷமா இருக்கணும், சரியா?
ம்.
ஏம்மா சரிம்மா, எதா இருந்தாலும் பிறகு பொறுமையா பேசிக்கலாம். எதுக்கு இப்படி பேசிக்கிட்டு எடுத்தோம் கௌதம்னுக்கிட்டு?
இங்கே பாருங்க, நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன். எங்கள் லெவலுக்கெல்லாம் நாங்கள் உங்கள் வீட்டில் சம்மந்தம் பண்ணுறதே பெருசு. ம், உங்கள் பொண்ணுக்கு ஏதோ அதிர்ஷ்ட காற்று வீசுது, என் தம்பி ஏதோ பிடிச்சிருக்குன்ட்டான், சரி வேறு வழியிலேயே நாங்களும் வந்து சம்மந்தம் பண்ணுறோம். அதுக்குன்னு நீங்கள் இழுத்து இழுப்புக்கெல்லாம் வருவோம்னு நினச்சிடாதீங்க. நாளை பின்ன உங்கள் பொண்ணை கட்டிக்கிட்டு போனால் நாங்கள் கௌரவமாக பிழைக்கணும். என்னடா இப்படி ஒரு இடத்துல சண்முகம் சம்மந்தம் பண்ணிட்டான்னு எங்கள் குடும்பத்துக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது. அதனால பார்த்து பண்ணிடுங்க. அம்பிட்டு தான். 5 ஸ்டார் ஹோட்டல் இல்லைனாலும் ஒரு 3 ஸ்டார் ஹோட்டல் அப்படின்னு பார்த்து வைங்க. அம்பிட்டு தான் சொல்லுவேன்.
எம்மா,
அம்மா நீ எலும்பு, நம்ம போகலாம். இல்லடி எலும்புமா போகலாம். ஒரே புழுக்கமாக இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தேன் எனக்கு மயக்கமே வந்துடும். வீட்டில் ஒரு ஏசி கூட இல்லை. நான் காரில் வெயிட் பண்ணுறேன், நீ வா. ஏ கார்த்திகா நில்லுடி. அப்படி போடு அருவால. என்ன போடு போட்டுட்ட? இதுக்கு தானே எதிர்பார்த்தேன். இப்போ மிளி புதுங்கி நிற்கட்டும் இந்த குடும்பம். கோடீஸ்வர சம்பந்தம் கேட்குதா? கோடீஸ்வர சம்பந்தம் சம்பந்தம் பண்ணணும்னா தகுதி தராதரம் வேணாம். 5 ஸ்டார் ஹோட்டலா? 5 ஸ்டார் ஹோட்டலு முன்ன பின்ன அங்கே போயிருக்குங்க, இல்லை வாசல்லையாவது நின்றுருக்குங்களா? இதுங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டார்னா வானத்தில் இருக்க நட்சத்திரம் தான். இதுங்க பைக்க போதான் 5 ஸ்டார் ஹோட்டலில். இன்னையோட இந்த சம்மந்தம் க்ளோஸு. எல்லாம் அரண்டு போய் நிற்கிதுங்க. இதையே சாக்கா சொல்லி சம்மந்தத்தை கெடுத்து விட்டுற வேண்டியதான். உள்ள கொஞ்சம் புழுக்கமாக இருந்திருக்கும் போல, அதான் படபடன்னு பேசிட்டு போயிட்டா. சரிம்மா நானும் வரேன். மேற்படி விஷயத்தெல்லாம் ஃபோனில் பேசிக்குவோம். வரட்டுமா? வாங்க வாங்க. ம்
எம்மா இருங்க, நான் போய் அவங்கள வழி அனுப்பிட்டு வரேன்.
வாயா வாயா, போய் பொறுமையாக வழி அனுப்பிட்டு வா. என்ன மல்லிகா, 5 ஸ்டார் ஹோட்டலில் புக் பண்ணிடலாமா? எத்தனை லட்சம் செலவாகும்னு தெரியல. போ போ, அம்மா பீரோவில் பூட்டி வச்சிருப்பாள்ல, அதெல்லாம் எடுத்துட்டு வா, புக் பண்ணிடுவோம். சம்மந்தி எதுக்கு இப்போ சம்மந்தி கிம்மந்திங்கிறீங்க? நான் தான் படித்து படித்து சொன்னேன்ல, நம்ம தகுதிக்கு ஏற்ற மாதிரி பாருங்க பாருங்கன்னு. கேட்டால் தானே? உங்கள் தகுதிக்கு இப்படிலாம் ஆசைப்படலாமா? போங்கம்மா போங்க. நீங்களே மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோனை போட்டு இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லிவிடுங்க. தேவையில்லாமல் பெட்ரோலுக்கு பிடிச்ச கேடா அங்கேருந்து இங்கேயும் இங்கேருந்து அங்கேயும். ச்சே மல்லிகா கிளம்பு, வீட்டை பார்த்து போவோம். வீட்டில் நிறைய சோழி கிடக்கு. சீக்கிரமா.
இம்மா, எதா இருந்தாலும் ஃபோன்ல பேசிக்கலாமா? நீ தைரியமா இரு. இந்த கல்யாணம் எப்படியாவது நடக்கும். என் தலை அடமானம் வச்சாவது இந்த கல்யாணத்தை நடத்தி காட்டுறேன். நீ தைரியமா இரு.
மல்லிகா, சம்மந்தி அம்மா சொல்கிற மாதிரி நம்ம தகுதிக்கு மேலே தான் ஆசைப்பட்டோமோ?
இம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நீ ஒன்றும் வருத்தப்படாத. நான் ஏதாவது நல்ல முடிவா யோசிச்சுட்டு உனக்கு ஃபோனை பண்றேன். நீ போய் முல்லைக்கு ஆறுதல் சொல்லு.
சரி ஆத்தா, பார்த்து போயிட்டு வா.
ம்.